வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு வேற ஒரு புது விஷயம். நாம வந்து இவங்க எப்படிலாம் நம்ம கிட்ட இருந்து காசு அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ரெண்டு மூணு வீடியோல பார்த்தோம். ஆனா இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் நமக்கு எப்படி காசை கொடுக்குறாரு ஒரு விஷயத்துல, நாம எப்படி அதுல இருந்து பலன் அடையலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார சீரழிவு எப்படி இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டுல எல்லா விலையும் மேல போய் உச்சத்துல தொட்டுது. எந்த பருப்பு எடுத்துக்கிட்டாலும், துவரம் பருப்பா இருக்கட்டும், உளுத்தம் பருப்பா இருக்கட்டும், இல்ல எந்த பருப்பு எடுத்துக்கிட்டாலும் ஒரு எண்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய் மட்டும் எல்லா விலையும் ஏறி போச்சு கடந்த ரெண்டு மூணு வருஷமா. அதே மாதிரி அரிசி குறைஞ்சி அறுபது ரூபாய்க்கு கீழே எந்த இடத்துலயும் அரிசி கிடைக்கிறது இல்லை. இவங்களாவது முன்னாடி இந்த அமுதம் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு முன்னாடி இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த அந்த சைடு கொஞ்சம் கிராமப்புறத்துக்குலாம் போனீங்கன்னா சிந்தாமணி கடைகள் அப்படின்னு இருக்கும். அதுல வந்து கொஞ்சம் சகாயமா கவர்மெண்ட்டே சோர்ஸ் பண்ணி கொடுக்குற விலையெல்லாம் இருந்தது. இப்போ அங்க வந்து அதுவும் கிடைக்கிறது இல்லை, கிடைச்சாலும் குவாலிட்டியா இல்லை. அதெல்லாம் ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு. அந்த அங்கெல்லாம் போய் வாங்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த அரிசியில இந்த பாரத் அரிசி அப்படிங்கிற ஒரு அரிசி, இது வந்து அந்த N C C F national cooperative consumer federation அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமா இந்த அரிசியை அவங்க வாங்கி கொள்முதல் பண்ணி, கவர்மெண்ட்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வாங்கி கொள்முதல் பண்ணி ரொம்ப மலிவு விலையில விற்கிறாங்க. இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தொம்போது ரூபாய் தான் பச்சரிசி. அதனால இப்போ நம்ம வந்து இந்த அறுபது ரூபாய் கொடுத்த அரிசியெல்லாம் வாங்காம இதுல இருந்து நம்ம வந்து பாரத் ரைஸ் அப்படின்ற அந்த மண்டி அந்த மூலமா நீங்க வந்து வாங்கினீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முப்பது ரூபாய் ஒரு கிலோவுக்கு சேவ் ஆகும். பாருங்க, அதே இடத்துல பருப்பும் கிடைக்குது நமக்கு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் நம்மள சேவ் பண்ணலாம். இதனால வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் மேல சேவ் பண்ணலாம். அதனால இதெல்லாம் நீங்க பலனடையும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து நம்ம வந்து நம்மளை வந்து ஹெல்ப் பண்றதுக்காக நீங்க கண்டிப்பா வாக்களிக்கணும். உங்கள் ஓட்டு தாமரைக்கே. நன்றி, வணக்கம்.